இலங்கையில் தற்போது அதிகமான நோய் பரவல் தீவிரமடைந்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சிறுவர்கள் மத்தியில் இன்ஃபுளுன்சா ஏ மற்றும் பி நோய் தொற்று அதிகமாக பரவி வருவதாக மருத்துவ தரப்பிலிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரைக்கும் அண்மைய நாட்களாக சீரற்ற வானிலை அதிகமாக இருக்கிறது. நிறைய இடங்கள்ல அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகி வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல இந்த நோய் தொற்றுகள் அதிகமாகவே காணப்படுவதாக மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரமில்லாம பெரியவர்களை தாண்டி சிறுவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர்கள் மத்தியில நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது மிக குறைவாக இருக்கும். எனவே அவர்களுக்கு தான் இந்த மாதிரியான நோய்கள், குறிப்பாக இன்ஃபுளுன்சா ஏ மற்றும் பி போன்ற நோய் அறிகுறிகள் அதிகமாக காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது போன்ற நோய் நிலைமைகள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மத்தியில இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமாக நீங்க உடனடியாகவே ஒரு மருத்துவரை நாடி அதுக்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நோய் நிலைமைகள் தீவிரமாக இருக்கு அப்படின்றதுக்கு பலவிதமான அறிகுறிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மருத்துவ தரப்பிலிருந்து ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் மிக முக்கியமாக அதிகமான காய்ச்சல், தொண்டை வலி ஏற்படுவது, அது மட்டும் இல்லாம மூக்கின் மீது, அதாவது மூக்கிலிருந்து சளி அதிகமாக வடிதல் போன்ற பலவிதமான அறிகுறிகள் உங்களுடைய குழந்தைகள் மத்தியில இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமாக நீங்க ஒரு மருத்துவர்கிட்ட உங்களுடைய குழந்தைகளை கொண்டு போய் காட்ட வேணும் அப்படின்னு சொல்லி தற்போது மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி சுகாதாரமான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும், அதிகமான நேரங்கள்ல கை கழுவ வேண்டும், அது மட்டும் இல்லாம ஆடைகள் சுத்தமாக இருக்க வேண்டும், வெளியில போற நேரங்கள்ல முகக்கவசங்கள் அணிவிக்க வேண்டும். இப்படியான விஷயங்களை நாங்க பேணி பராமரித்து வருவதன் மூலமாக சிறுவர்கள் மத்தியில ஏற்படக்கூடிய நோய் நிலைகளிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான உணவுகள் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எனவே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் மத்தியில ஏற்படக்கூடிய இது போன்ற நோய் நிலைமைகளில் இருந்து அவர்களை பாதுகாப்பதற்கான முக்கியமான முயற்சிகள் மருத்துவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து இந்த மழை காலத்துல அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொளி.